வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். இன்றைய பதிவில் ஜீவிய மணி பதிவை தான் பார்க்க போகிறோம். தற்பெருமை கர்வம் உள்ளவர்களுக்கு விபத்துகள் ஏற்படும் என்கிறார் sriannai. தற்பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க, கர்வம் இருக்கும். அழகுன்னா அழகுல கர்வம் படுவாங்க, செல்வம் தருட்டு கர்வம் படுவாங்க, திமிரா பெரியவர்களை மதிக்காமல் நடந்துக்கிறது, இதெல்லாம் கர்வத்தோட இனம். அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். அந்த மாதிரி எண்ணம் உள்ளவர்கள் தற்பெருமை பேசுவாங்க. அவங்கக்கிட்ட ஜீரோ தான், அவங்கக்கிட்ட அவங்க பேசுகிற அளவுக்கு திறமையோ எதுவுமே இருக்காது. ஆனால் நான் இப்படி செய்தேன், நான் அப்படி செய்தேன் என்று பெருமையாக அடுத்தவர்களிடம் சொல்லுவார்கள். நான் இதெல்லாம் சமாளிக்கிறேன், நான் இதெல்லாம் சமாளிச்சிடுவேன், எனக்கு ஒன்றும் கிடையாது, அது ஒரு தூசி மாதிரி. அந்த மாதிரி தற்பெருமை பேசுபவர்கள் இவர்களெல்லாம் சாதாரணமாகவே விபத்துகள் ஏற்படும் என்று sriannai குறிப்பிடுகிறார். சிறுமையை உணர்த்தும் அளவில் வாழ்வு செயல்படும். கர்வம் விரைப்பானது, இனிமை இதமானது. அதனால் அதனால் வளையும் தன்மையுடையது. விரைப்பானது கண்ணாடி போலிருக்கும், இனிமையானது தோல் போல் வளையும். போதுமான திறன் இல்லாத காரணத்தாலேயே விரைப்பு ஏற்படுகிறது. அளவு கடந்து திறமை இருந்தால் விரைப்பு ஏற்படுவதில்லை. திறன் குறைவாக இருப்பதால் எளிதில் உடையும் தன்மை பெறுகிறது. அதுவும் வாழ்க்கை வளரும் போது அதை தாங்கிக் கொள்ள அதிக திறன் தேவை. திறனற்ற கர்வம் அந்நேரத்தில் உடைவது இயற்கைதான் என்று sriannai குறிப்பிடுறாங்க. சிந்தனைக்கு புதியவன் முன்பின் முரணாக பேசுபவன். தீய சக்திகளால் இறைவனை தொட முடியாது. ஸ்ரீ அரவிந்தர் சுடர். மனிதன் இறைவனை நாடுவதை மட்டுமே தீய சக்திகள் தடை செய்கின்றது. ஏன்னா அப்படி தடை செஞ்சாதானே அதுங்க வேலையை அதுங்க பா காமிக்க முடியும், காண்பிக்க முடியும். அதனால் மனிதர்களை இறைவனிடம் அதிகமாக போவதை தீய சக்திகள் ஏதாவது ஒரு வகையில் தடை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதையெல்லாம் மீறி மனிதன் இறைவனிடம் சரணாகதி அடைந்தால் இறைவனின் அரவணைப்பில் இருப்பான். அதனால் மனிதனுடைய குணங்கள் தாங்கும் திறமை மட்டுமே அவற்றிற்குண்டு. அடக்கம் இறைவனுக்குரி குரியது. அதனால் அடக்கமானதை தீய சக்திகளால் தீண்ட முடியாது.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடக்கமாக இருக்கிறத நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய திறமை இருக்கும். அவங்க அவங்க எவ்வளோ திறமை இருந்தாலும் அலட்டிக்கொள்ள மாட்டார்கள். பெருமையாக தன்னை பற்றியே பேசிக்கொள்ள மாட்டார்கள். அந்த மாதிரி அடக்கமாக இருப்பவர்கள் இறைவனுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால் அவங்களெல்லாம் வந்து தீய சக்திகளால் நெருங்கவே முடியாது. தீவிர ஆர்வத்திற்கு சத்திய ஜீவிய சக்தி கெட்டும், பழக்கம் விரிசல் விடும். இதெல்லாம் வந்து சிறு சிறு துளிகள் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். புறநோக்கு அகநோக்காகும். இறைவனை தானே நாடும் ஆர்வம். யோக நியதிப்படி வாழ்வின் சிந்தனை கா ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு திருமணத்திற்கோ நம்ம அழைப்பிதழ் வச்சா வராமல் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏங்க கல்யாணத்துக்கு வரலைன்னு கேட்போம். அவங்க சாக்கு சொல்லுவாங்க, இல்லைங்க எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லைங்க என் மகன் ஊர்லேருந்து வந்துட்டாங்க, இல்லைங்க என் சி என் சித்தப்பா பையனுக்கு உடம்பு சரியில்லை, என் அக்கா பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சொல்வது தவறு. சாக்கு போக்கு சொல்லுவது. உள்ளூரில் உள்ள அண்ணன் தங்கையை பார்க்க வருஷம் கணக்காக வராத பொழுது கேட்டால் எனக்கு நேரம் இல்லை, வேலை பளு அதிகமாக இருக்கின்றது என்று ஒரு சாக்கு சொல்வது. இது போன்று சாக்கு சொல்வது நடிப்பது. நம் வாழ்வில் வாழ்க்கையில் பல இடங்கள் உள்ளன. சுமார் ஐம்பது அறுபது இடங்களிலும் உள்ளன. இதுவே ஒரு பழக்கமாகி விட்டால் அதன் மூலம் நம் பிரச்சனை எழுவதுண்டு. இந்த சாக்கு சொல்லும் பழக்கத்தை கண்டு களையும் வரை அந்த பிரச்சனை தீராது. இந்த மாதிரி சாக்கு சொல்கிறவங்களுக்கு காரணம் இல்லாத பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை தீரவே தீராது. அவங்கக்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் சாக்கு சொல்வதும். ஏன் வரலை, பஸ்ஸு கிடைக்கல, ஆட்டோ கிடைக்கல, ஏதோ ஒரு சாக்கு. அந்த சாக்கு சொல்வதை அவங்க நிறுத்தினாங்க நிறுத்தினால்தான் அவங்க பிரச்சனை தீரும். பழக்கம் ஊறி போய்விட்டால் சாக்கு சொல்வதை மறந்து விடுவோம். பிரச்சனைக்கு பல்வேறு பரிகாரம் தேடுவோம். அன் ஸ்ரீ அன்னைக்கு பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை பலிக்காது, பரிகாரம் பயன் தராது. சாக்கு என்பது விரும்பி சொல் சொல்லும் பொய்யால் ஏற்பட்டது. பொய் சொல்கிறது ஸ்ரீ அன்னைக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த நேரத்தில் எப்பொழுதும் பொய்யை தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. நம் மனதில் ஒன்று நினைத்து பிரார்த்தனை ஒன்று வைத்தால் பலிக்காது. நம் பிரார்த்தனையில் உண்மை இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த சாக்கு சொல்கிறவங்களை குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
பொய்யானால் பிராத்தனை பலிக்காது. மனமே பொய்யான பின் பிராத்தனை எப்படி பலிக்கும்? மனம் தூய்மையாக இருக்கணும், பிரார்த்தனையில் உண்மை இருக்க வேண்டும். உறவினர் வீட்டில் தங்க அபிப்பிராயம் இல்லாமல் போய் பார்த்து விட்டு வரப்போனால் அவர்கள் பிரியத்தால் தங்க சொன்னால் வீட்டில் வேலை இருக்கிறது, துணிமணி எடுத்து வரவில்லை என்று பொருத்தமான சாக்கை சொல்லி நாம் தப்பிக்கலாம். இச்செயலை ஆராய்ந்து பார்த்தால் நாம் விரும்பி மனதை பொய்யாக்குகின்றோம். மனம் மெய்யாக இருந்து விரும்பி மனதை பொய்யாக்கிய பின் அங்கு பிரார்த்தனைக்கு ஸ்ரீ அன்னைக்கு வேலையே கிடையாது. அதன் மூலம் வரும் பிரச்சனைகளை தீர்க்கவே முடியாது. பிரார்த்தனை அங்கு தோ தோற்கும். மனம் பொய்யிலிருந்து விடுபட்டால்தான் பிரச்சனை தீரும். சாதாரண விஷயத்துக்கு கூட நம்ம பொய் சொல்லக்கூடாது என்று இந்த பதிவில் குறிப்பிட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த மனப்பான்மையால் பிரச்சனை அங்கே உற்பத்தியாகாது. அதே மனப்பான்மையுள்ள ஒருவர் வேறு ஒரு காரியத்தின் நமக்கு பிரச்சனையாகி விடுவார். நம்மை திருந்தாமல் அப்பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட முடியாது. அதாவது நம் மனம் திருந்தணும், அப்போ தான் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ தான் ஸ்ரீ அன்னையின் அருளும் வேலை செய்யும் என்று சொல்லப்படுகிறது. எழும் பிரச்சனையே மிக வலுவுள்ளதாக இருக்கும். எழும் பிரச்சனையில் நாம் முழு முழுவதும் சரி என்ற நிலையில் இருக்கும். லட்ச ரூபாய் போட்டு வாங்கிய சொத்து நஷ்டப்பட்டு லட்சம் போன நிலையில் சொத்தை ஸ்ரீ அன்னைக்கு அளிக்க முன் வந்தார் உரியவர். ஸ்ரீ அன்னை அதை ஏற்கவில்லை. பதிலாக மாதம் ரூபாய் நூறு காணிக்கை அனுப்பினார். அதாவது சொத்தே பறி போயிடுது, கொஞ்சம் தான் சொத்து இருக்குது, அதை எதுக்கு நம்ம ஸ்ரீ அன்னைக்கு காணிக்கை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போது அந்த சொத்துக்களை ஸ்ரீ அன்னை ஏற்கலை. நீ மாதம் நூறு ரூபாய் காணிக்கை அனுப்பு, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறாங்க. அதன்படியே அந்த நபர் வந்து மாதம் நூறு ரூபாய் காணிக்கை அனு அனுப்புனார் அனுப்புகின்றார். அப்போது இழந்த சொத்துக்கள் அவருக்கு வந்து பிஸ்னஸில் மெது மெதுவாக அவர் மேலே எழும்பி இழந்த சொத்துக்களை அவர் மீட்டு எடுத்தார். இதுதாங்க காணிக்கையை அனுப்புறது முக்கியத்துவமே இதுதான். அள்ளி அள்ளி நம்ம ஸ்ரீ அன்னைக்கு கொடுத்தாலும் அவர் விரும்ப மாட்டார். தான் குழந்தை, தன்னுடைய மகள், தன்னுடைய மகன் எனக்காக அனுப்பிய ரூபாய் ஒரு ரூபாய்னா கூட அவங்க மகிழ்ச்சி தான் அவங்க மனசில் மகிழ்ந்து நம்மளுடைய பிரார்த்தனை நடக்க அவங்க அருள் புரிவாங்க. அதே மாதிரி தான் அந்த நபரோட வாழ்க்கையிலும் நடந்திருக்கு. அவங்களோட பிரச்சனைக்கும் தீர்வு கிடைத்தது. அதுபோல தான் ஸ்ரீ அன்னைக்கு நூறு ரூபாய் காணிக்க அனுப்பிய அந்த நபரிடம் நபர் வந்து அவரை ஏமாற்றிய அந்த மனிதர் வந்து அவரை ஏமாற்றிய அத்தனை பணத்தையும் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. நான் உங்களை ஏமாற்றிட்டேன், மன்னிச்சிடுங்க, இந்தாங்க உங்கள் சொத்துன்னு கொடுக்குறாரு. இந்த நபர் வந்து ரொம்ப பெருமிதம் அடைகிறாரு, ரொம்ப சந்தோஷம் மனசரிய. சரி, அன்னைக்கு நான் இப்போ தான் காணிக்க அனுப்புனேன், பெரிய அளவில் கூட இல்லை, என் சொத்தே வேண்டாம்னு சொல்லி நூறு ரூபாய் காணிக்கை போதும் என்று சொன்னாங்க. என்னோட வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்துமே பனி போல விலக்கிட்டாங்கன்ட்டு அவர் மனம் மகிழ்ந்தது. அதனால தான் நூறுரூபா நான் சொன்னோன்னே நூறுரூபா தான் மாதம் அனுப்பணுன்ட்டு இல்லை, ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், உங்களால் இயன்ற தொகையை நீங்கள் காணிக்கையாக அனுப்பலாம். பத்து ரூபாயாக கூட இருக்கலாம். ஸ்ரீ அன்னை ஆசிரமத்துக்கோ ஸ்ரீ அன்னை தியான கூடத்துக்கோ உங்களால் போக முடியலைன்னா ஸ்ரீ ம அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் உண்டியல்னு சொல்லி ஒரு டப்பா வச்சு அதில் வந்து உண்டியல் வாங்கினாலும் சரி நீங்கள் வச்சிடுங்க. உங்களுக்கு எப்பப்போ மதருக்கு காணிக்கை அனுப்பணும்னு தோணுதோ அப்பெல்லாம் அந்த உண்டியலை காணிக்கை செலுத்திட்டு வாங்க. நீங்கள் எப்போ ஆசிரமத்துக்கு தியானம் கூடத்துக்கு போகிறீங்களோ அப்போ அந்த காணிக்கையை மொத்தமாக சேர்த்து ஸ்ரீ அன்னையிடம் அங்கே உண்டியல் வச்சுருப்பாங்க, அங்கே சமர்ப்பித்து விடுங்க. அதாவது நீங்கள் உண்டியலில் அந்த காணிக்கை போட்டுடலாம், யாரிடமும் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே மாதிரி லெட்டர் பாக்ஸ்ன்னு தியான கூடத்தில் வச்சுருக்காங்க, ஆசிரமத்துலேயும் வச்சுருக்காங்க. நீங்கள் எழுதும் லெட்டரை வந்து தியான கூடத்துக்கும் போ அனுப்பலாம், ஆசிரமத்துக்கும் அனுப்பலாம். ஆசிரம விலாசம் வந்து எனக்கு அது வந்து பாண்டிச்சேரியில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமம் போட்டாவே பாண்டிச்சேரி அப்படின்னு போட்டு நீங்கள் நீங்கள் அனுப்புனாவே ஆசிரமத்துக்கு அந்த காணிக்கை போய் சேர்ந்துடும். காணிக்கையோடு நீங்கள் லெட்டரும் எழுதி காணிக்கையை உள்ளே வச்சு மடித்து போஸ்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிடலாம். அந்த மாதிரி இயலாதவங்க வந்து நேரடியாக போகும்போது காணிக்கை செலுத்துவது சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் வந்து கர்வம் கொள்ளக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது என்று நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்மளோட பிரார்த்தனையை தடை செய்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம பிரார்த்தனை தடை செய்ய ஒரு காரணமாக இருக்கும். நன்றி.